வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சகல நன்மைகளையும் பெறப்போகும் டாப் ஐந்து ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒவ்வொரு புதிய ஆண்டு பிறக்கும் போதும் அது அனைவரின் வாழ்க்கையிலும் மாற்றத்துடன் பிறக்கின்றது. புதிய ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமான வாய்ப்புகளையும் ஆசீர்வாதங்களையும் கொண்டு வர கிரகங்கள் தங்கள் நிலையை மாற்றிக்கொள்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் குறிப்பிட்ட மாற்றங்களுக்கு உள்ளானாலும் சில ராசிகள் அதிர்ஷ்டமாகவும் தனித்துவமாகவும் நிற்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ராசிகள் வெற்றி, மகிழ்ச்சி மற்றும் நிதி வளர்ச்சியை அனுபவிக்கப் போகின்றார்கள். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சகல நன்மைகளையும் பெறப்போகும் டாப் ஐந்து ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக மேஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேச ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக இருக்கும். அனைத்து விஷயங்களிலும் அவர்களின் அதிகாரம் அதிகரிக்கும். செவ்வாய் மற்றும் குரு பகவானின் செல்வாக்கு உள்பட சாதகமான கிரக மாற்றங்களின் ஆதரவால் அவர்கள் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க உயரங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அடைய வாய்ப்புள்ளது. வணிகர்கள் தங்கள் தொழிலில் லாபம் அதிகரிப்பதை காண்பார்கள். சம்பளம் வாங்குபவர்களுக்கு பதவி உயர்வுகள் அல்லது புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் நம்பிக்கை உயரும். தனிப்பட்ட உறவுகளின் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த வருடம் ரிஸ்க் எடுக்க பயப்படாதீர்கள். உங்கள் உள்ளுணர்வை நம்பி முன்னேறுங்கள். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் ஆளும் கிரகமான சூரியனின் செல்வாக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சிறப்பான பலன்களை பெறுகின்றார்கள். கிரக மாற்றங்கள் நிதி, வெற்றி மற்றும் அங்கீகாரம் நிறைந்த ஒரு வருடத்தை உறுதியளிக்கின்றது. புதிய தொழில் முயற்சியாக இருந்தாலும் சரி, தொழில் முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அனைத்து துறைகளிலும் பிரகாசிக்க வாய்ப்புள்ளது. அவர்களின் ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் பயனளிக்கும். மேலும் உங்கள் மேலும் உங்களின் தலைமை பண்புகளை நிரூபிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். சிக்கல்களில் மாட்டாமல் இருக்க அதிக உணர்ச்சி வசப்படுவதை தடுக்க வேண்டும். மற்றவர்களை ஊக்குவிப்பது வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். தனுசு. தனுசு ராசிக்காரர்களை ஆளும் கிரகமான குரு பகவான் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் உறுதி செய்வதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு பொன்னான ஆண்டாக இருக்கும். அவர்கள் உயர்கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். வேலைக்காக நீண்ட பயணம் செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கும் அல்லது லாபகரமான வணிக கூட்டமைப்பில் நுழையலாம். சட்ட ரீதியான விவரங்களில் அவர்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மேலும் ஆரோக்கியத்தில் சிறப்பான மேம்பாட்டையும் தனிப்பட்ட வளர்ச்சியும் அனுபவிப்பார்கள்.
துலாம். துலாம் ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாழ்க்கையில் சமநிலையும் நல்லிணக்கத்தையும் அனுபவிக்க உள்ளனர். அவர்களின் ராசி அதிபதியான சுக்கிரன் அவர்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில் வளர்ச்சி தொழில் வாழ்க்கைக்கு அபிவிருத்தியான நேர்மையான சூழ்நிலையை அளிக்கப் போகின்றது. அவர்களின் தங்கள் சமூக நிலையில் எதிர்பாராத நிதி ஆதாயங்களையும் முன்னேற்றங்களையும் அவர்கள் அனுபவிப்பார்கள். உறவுகள் வலுவடையவும் புதிய நட்பு வெற்றிகரமான கதவுகளையும் திறக்கும். இந்த அதிர்ஷ்ட ஆண்டை அதிகம் பயன்படுத்த மற்றவர்களுடன் ஒத்துழைப்பு நேர்மையான சூழ்நிலையை பராமரிக்கவும். அடுத்ததாக மீனம். மீன ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குரு பகவானின் ஆசீர்வாதத்தால் பெரிதும் பயனடைவார்கள். இந்த ஆண்டு ஆன்மீக வளர்ச்சி, தொழில் முன்னேற்றங்கள் மற்றும் நிதி ரீதியான நன்மைகளையும் உறுதியளிக்கின்றது. அவர்களின் படைப்பாற்றல் அவர்களுக்கு சிறந்த பலன்களை அளிக்கும். கலைஞர்கள் மற்றும் எழுத்தாளர்களுக்கு இது ஒரு சிறந்த நேரமாகும். குடும்ப வாழ்க்கை இணக்கமாக இருக்கும். சரியான முடிவுகளை எடுக்க அவர்களின் உள்ளுணர்வு அவர்களை வழிநடத்தும். சிறப்பான பலன்களை பெற அவர்கள் உள்ளுணர்வை நம்ப வேண்டும் மற்றும் சமநிலை மற்றும் தெளிவை அடைய தங்களுக்கு சுய பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் அவசியம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.